Pollachi யின் பெருமைகளை பறைசாற்றும் Pollachi திருவிழா டிசம்பர் 21ஆம் தேதி துவங்கி 29ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. கோவை மாவட்டம் Pollachi யில் தொழில் வர்த்தக சபை முன்னெடுப்பில் டிசம்பர் 21ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை Pollachi திருவிழா நடைபெற உள்ளது. Pollachi யின் பாரம்பரியத்தையும் சுற்றுச்சூழலையும் பறைசாற்றும் விதமாக நடைபெறவுள்ள Pollachi திருவிழாவில் நம்ம ஊர் சந்தை, ரயில் நிலைய புகைப்பட கண்காட்சி, சிறப்பு குழந்தைகள் புத்தக கண்காட்சி, இன்னிசை நிகழ்ச்சி, சமையல் போட்டிகள் மற்றும் பிரபல கதை சொல்லி பாவா செல்லத்துரை அவர்களின் கதையாடல் நிகழ்வு உள்ளிட்டவைகள் நடைபெறவுள்ளது. தமிழகத்தின் புகழ்பெற்ற நகரங்களில் ஒன்றான Pollachi யின் பாரம்பரியத்தை அனைத்து பகுதி மக்கள் மத்தியில் எடுத்து செல்லும் விதமாகவும் மண்மனம் மாறா கிராமிய நிகழ்ச்சிகள், தமிழர்களின் வீரம், பண்பாடு, கலைநயம், வாழ்வியல் முறை உள்ளிட்டவற்றை உலகறிய செய்யும் விதமாக Pollachi யில் திருவிழா நடக்க உள்ளது. Pollachi தொழில் வர்த்தக சபை சார்பில் நடத்தப்படும் இந்நிகழ்ச்சி டிசம்பர் 21ஆம் தேதி துவங்கி 29ஆம் தேதி வரை தொடர்ச்சியாக நடைபெற உள்ளது. இந்நிகழ்ச்சியில் Valli kummi, கிராமிய பாடல், நடனம், சமையல் போட்டிகள், சிறப்பு குழந்தைகளுக்கான பல்சுவை நிகழ்ச்சிகள், சைக்கிள் பேரணி, marathon, பழங்கால கார்களின் அணிவகுப்பு, ஹெலிகாப்டர் ரைடு, கண்காட்சிகள், திருநங்கைகளுக்கான நிகழ்ச்சி, குதிரை பந்தயம், ரேக்லா போட்டி, கவியரங்கம், பட்டிமன்றம், கபடி போட்டி, பெருஞ்சலங்கை ஆட்டம், சிலம்பம், உணவுத் திருவிழா, பாரம்பரிய கறிவிருந்து உள்ளிட்ட 50 வகைக்கும் மேலான நிகழ்ச்சிகள் மற்றும் விளையாட்டுகள் Pollachi திருவிழாவின் 9 நாட்களும் நடைபெற உள்ளது. இதற்காக சிறப்பு Pollachi anthem, trending reels, ringtone ஆகியவைகள் வெளியிடப்பட்டுள்ளன. Pollachi திருவிழாவின் சிறப்பு ரிங்டோன் இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.